Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான பொரியல் ரெசிபி தாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான ரெசிபி. நம்ம சிறுநீரகத்தை பாதுகாக்கிற நம்ம பாதுகாக்கிறதுக்கு நம்ம சாப்பிட வேண்டிய அவசியமான ஒரு பொரியல் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Unique Rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோஸ் ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும். ஸ்நாக்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை நம்ம எப்படி சமை பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு கடலப்பருப்பை விட நீங்கள் வந்து பாசிப்பருப்பு போட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி வாழைத்தண்டை ரொம்ப சுலபமாக அறியலாம் அப்படின்னு க்ளீ க்ளீன் பண்ணுறது, ஏன்னா நம்ம வாழைத்தண்டை க்ளீன் பண்ணுறது சோம்பேறித்தனம் நமக்கு தெரியாத ஒரே காரணம். நம்ம என்ன பண்ணுறோம், அதை வாங்குறதை அவாய்ட் பண்ணுறோம். எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அதே மெத்தடில் அரு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு இதை மாதிரி நம்ம கிளறும் போது அதில் இருக்கிற ஒரு சில நார்களும் நமக்கு வந்துடும். மெயினாக இந்த வாழைத்தண்டு சாப்பிடும் போது நம்ம வயிற்றுல கொஞ்சம் நம்ம ஃபீவர் டைம்லாம் மெடிசன்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா, அப்போ நமக்கு ஒரு சில நச்சுத்தன்மைகள் உடலில் தங்கிடும். சில சமயம் முடி ஏதாவது ஒரு சில நச்சுத்தன்மைகள் உடலில் இருந்து அதிகமாக வெளியே வெளியேற்ற தன்மை, இது நார் சத்து அதிகம் உள்ளது இல்லையா, கண்டிப்பாக வெளியேற்ற தன்மை இந்த வாழைத்தண்டுக்கு தான் இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது செய்யணும். நம்ம அரி க்ளீன் பண்ணுறது மட்டும் ஈஸியாக இருந்ததா கண்டிப்பாக செஞ்சுருவோம். அந்த மெத்தடு லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு க அந்த பேனில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அது நல்லா கொதிக்கும் போது நம்ம சட்னி கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன குழி கரண்டி, அதால் ஒரு கரண்டி நிறைய பாசிப்பருப்பை போடுங்க. போட்டு நல்லா கொதி வரும்போது நம்ம வாழைத்தண்டை நம்ம அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை க்ளீன் ப அதை நல்லா வடிகட்டி அதை இதில் சேர்த்துக்கிறேன். நான் அதை நம்ம க்ளீன் பண்ணும்போது கட் பண்ணி போடும் போதே மஞ்சள் பொடி போட்டிருக்கிறதால இதில் நான் வாழைத்தண்டில் மஞ்சள் பொடி சேர்க்காம தான் இதில் நான் சேர்த்துருக்கேன். போட்டுட்டு நல்லா கிளறுங்க. கிளறும் போது இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ அந்த தண்ணி ஏற்கனவே இருக்கு இல்லையா, அதுலேயே நமக்கு மூடி போட்டு வேகும்போது நமக்கு நல்லாவே சீக்கிரம் வெந்து வந்துடும். பாசிப்பருப்பு போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்துடும் இல்லையா, அந்த பதம் வந்ததுமே வாழைத்தண்டை சேர்த்துருங்க. பாசிப்பருப்பை நல்லா வெந்த பிறகு நம்ம சேர்த்தோம்னா அது கொஞ்சம் குழ குழப்பு தன்மைக்கு தட்டினா போல் ஆகிடும். ஏன்னா பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, நமக்கு பொல பொழப்பாக வேணும்னா இதை போல தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், வாழைத்தண்டு நமக்கு நல்லா வெந்துருச்சு. ஆனால் லைட்டாக அந்த தண்ணி பதம் இருக்கும்போதே நம்ம நிறுத்திட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அந்த தண்ணி நமக்கு ரொம்பவே தேவைப்படும். கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட நம்ம அப்படியே இருத்து குடிச்சிடலாம். இருந்தாலும் நம்ம நான் இப்போ கரெக்டாக வச்சேன்றதால உங்களுக்கு பாருங்கள், இப்போ நான் கொட்டும் போதே உங்களுக்கு தெரியுதா எந்த அளவு தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த பதம் இருக்கும்போதே நீங்கள் அந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு திரும்பி அதே பேனை நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க, நல்லா தேவையான அளவு அதுவே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு போட்டாச்சு. அடுத்தது நம்ம ஏற்கனவே பாசிப்பருப்பு போட்டிருக்கோன்றதால இதில் வந்து நமக்கு தே தேவை நமக்கு வந்து கடலப்பருப்புலாம் தேவையில்லை. கடுகு மட்டும் போட்டு நல்லா பொரு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுத்தது நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா எப்பயுமே வாழைத்தண்டு பொரியலுக்கு காஞ்ச மிளகா போட்டால் ஒரு வாசனை டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம வாழைத்தண்டு எப்படி கட் பண்ணமோ அதே டைப்பில் போட்டு வெங்காயம் நல்லா சுருண்ட பிறகு என்ன பண்ணுங்கள், இப்போ நம்ம அந்த தட்டில் தண்ணி இருந்துச்சு இல்லையா, அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. வெங்காயத்தோடு சேர்த்து வெங்காயம் வெந்து அந்த கண்ணாடி பதம் வந்ததும் தண்ணிலாம் இல்லாத சமயம் வாழைத்தண்டு சேர்க்கும் போது நமக்கு சொத சொதப்பாக இருக்காமல் நல்லா பொல பொலப்பான நமக்கு வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக நம்ம சிறுநீரகத்தை பாதுகாக்கிற தன்மை இந்த வாழைத்தண்டு பொரியலுக்கு தான் இருக்குது. ஏன்னா நமக்கு வெயில் ஜாஸ்தி இருக்கும்போது அந்த இடத்துல நமக்கு ஒரு எரிச்சல், ஒரு சுருக்கு சுருக்குன்னு ஒரு நீர் சுருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போல் இருக்கும். அந்த சமயத்தை வந்து வாழைத்தண்டு பொரியல் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம சிறுநீரகத்தில் இருக்க க கல்லை கரைக்கிற தன்மையும் இதுக்கு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், போட்டு நல்லா கிளறினதும் வாழைத்தண்டு, பாசிப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா போல் ஆயிடுச்சா. இப்போ மேலே கருகாப்பிலையை போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணால் நமக்கு சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பசங்களுக்கு ஒரு வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம ஜூஸாக செஞ்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி வாழைத்தண்டு பொரியலாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது.